அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை தான் நம்ம செய்ய போகிறோம். மா அரிசி இல்லாமல் அவலும் ரெண்டு முட்டையும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை, பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான தோசை, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு கப்பு அவலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ அது எந்த பாத்திரத்தில் அவல் எடுத்தோமோ அதே அளவு ரவையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த தோசை, அவல் தோசை நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அதுக்கு தண்ணி வந்து அளவு அளவு வந்து அது முங்குற அளவுக்கு நம்ம ஊற்றணும், அவ்வளோதான். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் முட்டை போடுறனால கொஞ்சம் லிக்விடு அதிகமாகும். அதனால் எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி வேணும்னா நீங்கள் அந்த பக்குவத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஊற வச்சிடலாம். இந்த தோசைக்கு சைடிஷ் வந்து அருமையான மீன் மீன் கிரேவி தான் செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் வரும். சூப்பராக இருக்கும் இந்த தோசைக்கு அந்த மீன் கிரேவிக்கும். இப்போ இதை ஊற வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம்னாச்சும் ஊறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒரு ரவை பக்குவத்துக்கே நம்ம பொடி ரவை இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க ரவை வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பொடி ரவை பக்குவத்துக்கு சும்மா கையில் இப்படி எடுத்தோம்னா நர நரன்னு இருக்கணும், அந்தளவு அரைச்சிக்கலாம். நீங்கள் தனித்தனியாக கூட ஊற வச்சு அரைச்சிக்கலாம். மொதல் அவல் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரவையை போட்டு ஒரு ஒரு சுற்று விட்டுட்டு அப்படியே எடுத்துடலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ இஞ்சியை வந்து நல்லா இந்த தேங்காய் சுரண்டியில் வச்சு நல்லா சீவிக்கலாம். நம்ம சீவி போடும்போது நம்மளுக்கு சாப்பிட்றப்ப இஞ்சி இருக்கிறதே தெரியாது. நம்ம நறுக்கி போட்டோம்னா கடிக்கிறப்ப இஞ்சி ஸ்மெல் இது வரும். நீங்கள் இப்படி திருவி போட்டிங்கன்னா அது எந்த ஸ்மெல்லும் இருக்காது. நல்லா சாப்பிட்றப்ப அது இஞ்சி மாதிரியே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் வந்து தாராளமாக கொடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான பொருளுங்க தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இந்த மீன் கிரேவி இல்லாமல் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த சிபியான்னு சொல்கிற இந்த மீன் கிரேவி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அவங்க தேங்காய் ஊற்றுவாங்க, நாங்கள் தேங்காய் ஊற்றாமல் நாங்கள் செய்கிறோம். ஊரில் வந்து தேங்காய் தான் ஊற்றுவாங்க அதுக்கு. இது நம்ம இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் தான் ட்ரை பண்ணியிருக்கோம். வீடியோ பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்ட நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும், நல்லா திருப்தியாக இருக்கும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இந்த கிளைமேட்டுக்கு உளுந்து சில பேர்த்துக்கு சேராது, உளுந்துல சாப்பிட்டா சளி பிடிக்கும் அதுன்னு அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க இந்த இந்த தோசை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். நல்லா பேச்சுலருங்கள்லாம் நல்லா வந்து மாவு வாங்கி அதை ரெடி பண்ணுறதுக்கு இந்த பொருளுங்கள்லாம் வீட்டில் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணால் இந்த தோசையை நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு உங்கள் உங்கள் வீட்டில் கொ பசங்க படிக்கிறாங்கன்னா இதை வந்து சொல்லிக் கொடுங்க, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏதாவது ஒரு சட்னி வச்சுட்டு கூட ரெண்டு தக்காளியை அரைச்சி கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு ஒரு சட்னி ரெடி பண்ணி டக்குன்னு இந்த தோசை ரெடி பண்ணலாம். நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு.
இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற விட்டுறலாம். நாங்கள் வந்து ஜீரகம் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ஓமம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். சே நம்ம ஜீரகம் இருக்கிறனால அதனால் செரிமானம், இஞ்சி ஜீரகம் இதெல்லாம் கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா பிளண்டு வச்சு நல்லா அடிச்சிடணும். லைட்டாக லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. சும்மா ஒரு கால் ஸ்பூன் லெமன் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு அடிச்சு விட்ருக்கோன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுர வர்ற மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். இப்போ லைட்டாக லெமன் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி நம்ம நல்லா நம்ம இதை முட்டையை நல்லா அடித்து ஊற்றும்போது தோசை வந்து அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். எவ்வளோ நேரம் நீங்கள் வச்சுருந்தா கூட அது வந்து அந்த ஒரு மாவு தோசை மாதிரி ஒரு விரைச்சிட்டு அப்படிலாம் இருக்காது. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்கள் வச்சா கூட அதே சாஃப்ட்னஸில் இருக்கும். அதுக்கு இந்த முட்டையை வந்து நம்ம நல்லா அடிச்சிடணும். அடிச்சுட்டு ஊற்றி எல்லாத்தையும் நல்லா ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம்னாச்சும் நீங்கள் ஊற விட்டுறணும். உடனே சுற்றக்கூடாது. எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம எல்லாம் கலந்து வச்சுட்டு இதுக்கு சோடா மாவோ சோடா உப்போ எதுவுமே தேவையில்லை. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த தோசையோட ஒரு இதே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும். அதுக்கு தான் நம்ம வந்து அந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சிடணும். அந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாம் நல்லா ஒன்றா மிஸ் ஆகி நல்லா நுரை நுரை வர்ற அளவுக்கு நம்ம அடிச்சிட்டோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை அப்படியே ஊற வச்சிடலாம். வாங்க, இப்போ அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா சட்டி காஞ்சோட்டியும் கல் காஞ்சோட்டியும் தோசையை ஊற்றிட்டு ஒரு மீடியம் சைஸில் வந்து அடுப்பை வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு மேலே மூடி போட்டுருங்க. அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். சூடாக சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா நம்ம வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் நல்லா அந்த சாஃப்ட்னஸாக அப்படியே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ரொம்ப ஈஸியான ஒன்று. மாவு கிடைக்கல, இல்லை மாவு தோசை இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த தோசையை ரெடி பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா வேக வச்சிடணும். நல்லா ரெண்டு பக்கட்டும் நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் செவந்து வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இந்த சிக்கன் கிரேவி, இந்த மீனில் செஞ்ச இன்றைக்கி நம்ம போட்டு நம்ம சேனலில் வர அந்த மீன் சாப்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரம் சாரமாக இருக்கும். அது மீன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இது எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம மாவில் வந்து தோசை சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வச்சாலே அது ரொம்ப ரஃப்பாயிரும். இது அப்படி இருக்காது பாருங்கள். இதுதான் அந்த மீன் மீன் கிரேவி, சிபிஆர்னு சொல்கிற அந்த மீன் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மீன்லாம் வறுத்து போட்டனால நல்லா சுள்ளுன்னு இருக்கும். நம்ம சேனலில் வரும் வருது பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உள்ளது தான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் சூடாக சாப்பிட்டிங்கன்னா அது நல்லா மேலே கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்கள் ஆற வச்சாலும் அது அப்படியே உங்களுக்கு வர வரன்னு போகாது, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த முட்டையை வந்து நல்லா நம்ம பிளெண்டர் பண்ணியிருக்கோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மக்களே, நம்ம சேனலுக்கு மறந்துடாதீங்க, ஹைப் பண்ணுங்கள்.